மொழையூரை அடுத்த கூடநடமங்கை கிராமத்தில் தீப்பற்றி எரிந்து வீடு முற்றிலுமாக சேதம். மர்ம நபர்களின் செயலா அல்லது மின்கசிவால் ஏற்பட்டதா என மயிலாடுதுறை காவல்துறையினர் விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த மொழையூர் ஊராட்சி உட்பட கூடநடமங்கை கிராமத்தில் வசிப்பவர் மகேஷ். இவருக்கு திருமணமாகி ஒன்றரை ஆண்டுகள் ஆகின்றன. இந்த நிலையில் இவரும் இவரது மனைவியும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு நடைபெற்று வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கிராமத்தில் உள்ள பெண்ணின் உறவினர்கள் கடந்த மாதம் சண்டையிட்டு வீடு புகுந்து மகேஷின் சகோதரரை தாக்கியதில் அவரின் மண்டையில் பலத்த காயம் அடைந்துள்ளனர். பின்னர் அவரை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு பிறகு கிராமவாசிகள் ஒன்றிணைந்து பேசி இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மகேஷ் வேலைக்காக வெளியூர் சென்றுள்ளார். நேற்று இரவு மகேஷுக்கு தொலைபேசிக்கு ஒரு அழைப்பு வந்துள்ளது. அவர் வீடு எரிவதாக கூறியுள்ளனர். உடனடியாக அவர் அவரது மைத்துனர் மற்றும் சகோதரருக்கு தகவல் அளித்து அவர்கள் இருவரும் சம்பவ இடத்தில் உள்ளது வீட்டை நேரில் சென்று பார்த்தபோது வீட்டினுள்ளே பீரோ, ரொக்கப்பணம், பாஸ்போர்ட் உள்ளிட்டவை முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தது. இதனை அடுத்து அவர்கள் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் செய்துள்ளனர். இதனை மயிலாடுதுறை காவல் உதவி ஆய்வாளர் கூடநடமங்கை கிராமத்திற்கு சென்று வீட்டை பார்த்து ஆய்வு செய்துள்ளனர். வீடு முழுவதுமாக எரிந்து சாம்பலானதை குறித்து மின்கசிவு காரணமாக தீ பற்றியதா அல்லது மர்ம நபர்கள் யாரேனும் தீ வைத்துள்ளார்களா என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சொல்லுங்க.
சார், இது என் தம்பி. என் தம்பி நான் புனிதா, இவனோட அக்கா. இவனுக்கு வந்து மேரேஜ் பண்ணணும். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி குடும்ப பிரச்சனை, அவனுக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் பிரச்சனை. ஒய்ஃபோட வாழ முடியாதுன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டான். அது வந்து கேஸு கோர்ட்டுக்கு போன பிறகு பொண்ணு வீட்டிலேருந்து வந்து இந்த ஊருக்காரங்க சொந்தக்காரங்க ரெண்டு மூணு பேரை வச்சு வீடுக்கு வந்து அடித்தாப்புல. அடித்து ஜிஹெச்சில் நாங்கள் அட்மிஷன் ஆனோம். தம்பி பெரிய தம்பி சின்ன தம்பி ஆனாப்புல. அதோட நாங்கள் வந்து சமாதானம் போகணும்னு சொல்லி ஸ்டேஷனில் பேசி வாங்கிக்கிட்டோம். இப்போ அதுலேருந்து தம்பி இங்கே இருக்க வேண்டாம், மாட்டில் இருங்கன்னு சொன்னோம். சின்ன தம்பி வெளியூரில் கொள்ளிடத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. மற்ற பெரிய தம்பி என்கிட்ட தான் இருக்காப்புல. இப்போ வந்து நேற்று நைட்டு எட்டு மணிக்கு வந்து வீடு எரிஞ்சு போச்சுன்னு எட்டு மணிக்கு தம்பிக்கு வசந்துங்கிறவங்க தகவல் கொடுக்குறாங்க. அப்போ தம்பி வந்து மாயத்தில் என்கிட்ட இருக்க, என்கிட்ட நீ பக்கத்தில் இருக்க, நான் வந்துட்டு இருக்கேன், வீடு எரிஞ்சிட்டுன்னு தகவல் வந்திருக்கு, உண்மையாக இல்லையான்னு போய் பாருன்னு சொன்னாப்புல. நான் வந்து நைட்டு நேரமாக இருக்கிறதுனால லேடிஸ் வர முடியாதுன்னு சொல்லிட்டு நேராக காவல்துறையை போய் அணுகுனேன். காவல்துறை கிட்டே போய் இதுமாரி விவகாரத்தை சொன்ன உடனே அவங்களும் வந்தாங்க. வந்து காவல்துறை எஸ்ஐயும் எட்டும் வந்தாங்க. அவங்க கூட நானும் வந்தேன். வந்து பார்த்தேன், வீடு ஃபுல்லாகவே எரிஞ்சிருந்துச்சு சார். கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கேன், நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கேன், எடுத்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சார். வாழ்வாதாரம் எந்த பொருளும் வேணும், கட்டின துணி தான் சார் மிஞ்சிருக்கு. பாக்கி எந்த பொருளுமே எங்கள் உங்களுக்கு லைஃப்பில் எதுவுமே இல்லை. இதுக்கு நியாயமான எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து உண்மை தன்மை என்னென்னு கண்டுபிடிச்சி இது எங்களுக்கு நியாயம் வழங்கணும் தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
நீதி வேணும்.
காவல்.
என் மகேஷ், நான் கூடமடையில் வசிக்கிறேன். எனக்கு மேரேஜ் நடந்துச்சு. மேரேஜ் நடந்து கருத்து வேறுபாடில் நானும் என் மனைவியும் பிரிஞ்சிட்டோம். பிரிஞ்சு போனதுனால இந்த ஊருக்காரவங்க சேர்ந்து சொந்தக்காரவங்க எல்லாமே சேர்ந்து என்னை துன்புறுத்தி அடித்து வாழணும்னு சொல்லி வச்சாங்க. சொல்லிவிட்டு எனக்கு போலீ போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ஆகிடுச்சி. ஜூன் இருபத்தி ஏழாந்தேதி இந்த சம்பவம் நைட்டு ஒம்பது மணிக்கு நடந்துச்சு. நைட்டு ஒம்பது மணிக்கு நடந்து மண்டை உடஞ்சி தையல்லாம் போட்டிருந்தாங்க அண்ணனுக்கு. எனக்கு உள்காயமாக இருந்துச்சு. நேற்று எனக்கு இந்த கருத்து வேறுபாடால் நான் சரி இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வீட்டில் வசிச்சிட்டு இருந்தேன். இங்கே வந்தால் சரி நம்ம பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு அங்கே இருந்தோம். நேற்று கொள்ளிடத்தில் ஒரு மூணு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நேற்று ஒரு எட்டு மணி பக்கம் ஃபோன் வந்துச்சு, வீடு எரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வசந்துங்கிறவங்க. எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஃபோன் அடித்து இது மாதிரி வீடு எரிஞ்சிட்டுன்னு சொன்னாங்க, நீங்கள் போய் பாருங்கன்னு சொன்னோம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு போலீஸ்காரங்களை அணுகி அவங்கள போலீஸ் அழைச்சிட்டு வந்து இங்கே பார்த்துருக்காங்க. வீடெலாம் டோட்டலாகவே எரிஞ்சிருச்சு. என்னுடைய வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை. பாஸ்போர்ட்டு, நகை, பணம் எல்லாமே வச்சுருந்தேன். எதுவுமே இல்லை, எல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு. எந்த இதுவுமே கிடையாது. என்னோடய வாழ்வாதாரமே சுத்தமாகவே எதுவுமே இல்லை. இங்கே இதுக்கு காவல்துறையை தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். காவல்துறை வந்து குற்றவாளியை விரைந்து கண்டுபிடிக்கணும்னு நான் கேட்குறேன் நான்.